ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டிடிஎஃப் ப்ரோ இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பெயில் கிடச்சிருக்கு. இதில் வந்து யார் தப்பு அப்படின்னா ரெண்டு தரப்புமே தப்பு தான். கவர்மெண்ட்டு வந்து ஒரு டிராஃபிக்கு வயலன்ஸ் பண்ணுற ஒரு விஷயம், ஒரு டிராஃபிக் ரூல்ஸ்க்கு உட்பட்ட ஒரு விஷயம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபைனாக தான் வந்து முடியும். இதை வந்து case போட்டு ஜெயிலுக்கு போகிற அளவுக்குலாம் வந்து கொண்டு போகிறதே தப்பு. த்ரீ not எயிட்டில் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நான் சைடில் போடுறேன், அதை வந்து நாம் சொன்னால் வந்து தப்பாக இருக்கும். அதனால் வந்து நான் தனியாக அதை வந்து கம்ப்யூட்டர் வாய்ஸ்லேயே நான் போட்டு விட்றேன், அதாவது கூகுள் பேசுகிறது.
ஐபிசி பிரிவு முந்நூற்று எட்டு குற்றமற்ற கொலை முயற்சி அத்தகைய நோக்கத்தோடும், அறிவோடும் எந்த செயலைச் செய்தாலும், அந்தச் செயலின் மூலம் அவர் மரணத்தை ஏற்படுத்தினால், அவர் கொலைக்கு அடங்காத குற்றமற்ற கொலை குற்றவாளியாகிவிடுவார். அந்தச் சூழ்நிலையில், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு விளக்கமளிக்கப்பட்ட சிறைத்தண்டனையுடன் தண்டிக்கப்படுவார். மூன்று ஆண்டுகள். அல்லது அபராதத்துடன், அல்லது இரண்டும், மேலும், அத்தகைய செயலால் யாரேனும் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டால், ஏழு ஆண்டுகள் வரை நீட்டிக்கப்படக்கூடிய ஒரு விளக்கத்துடன் கூடிய சிறைத்தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் தண்டனையாக விதிக்கப்படும்.
இந்த ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, தெரிஞ்சே ஒரு செயலை த செய்கிறது அது தவறு தான். தெரிஞ்சு ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி விட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கேஸ்லாம் பாஞ்சு ஜெயிலில் போய் உட்காந்துருப்போம். யாரையாச்சும் தெரியாமல் இதுவாயிருச்சு அப்படின்னா ஒரு உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்திட்டால் மேபி அதை வந்து ஜெயிலுக்கு போகுமாட்டிருக்கும். அதுதான் வந்து அந்த ரூல்ஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜு வந்து இந்த case ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அவரை பெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, பெயில் கிடச்சிருச்சு நம்ம வாசனுக்கு, யாரும் கவலைப்படாதீங்கன்ட்டு. அந்த வீடியோவுக்கு வந்து டிடிஎஃபோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன கமெண்ட்? ஃபுல்லாகவே மெச்சூரிட்டி இல்லாத ஒரு கமெண்ட்ஸ். நான் என்ன சொல்கிறது, கம்பேக் டிடிஎஃப் என்னென்னமோ, அதாவது என்னென்னலாம் அவரை தூண்டுற வகையில் இருக்கோ எல்லாத்தையும் பண்ணி விட்டுறது. டிடிஎஃப் நீங்கள் வந்து அவங்களோட கமெண்ட்ஸை பார்த்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு பண்ண போனீங்கன்னா திருப்பியும் அதை கவர்மெண்ட் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகையில் தப்பு தான் செஞ்சுருக்கீங்க. காரை கையை விட்டுட்டு ஓட்டிட்டு ஃபோனை பேசிட்டு போ போகிறத வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டது. இதெல்லாம் ஏன் நம்ம போடுறோம்? நம்ம பாட்டில் போகிறோமா? இந்த ஒரு விஷயங்கள்லாம் எதுக்கு வீடியோ அப்லோட் பண்ணணும்? உள்ளே பேசுகிறோன்னா ஒழுங்காக டிரைவ் பண்ணிட்டு போடணும், இல்லைன்னா நம்ம சைடில் உட்காந்து போட்டிருந்தா நம்ம தப்பிச்சிருப்போம். அவன் ஒரு கையில் காரை ஓட்டிகிட்டே ஃபோனை பேசிக்கிட்டே போனால் கண்டிப்பாக அது ரூல்ஸ்க்கு அகெயின்ஸ்ட்டு அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியிற தெரிஞ்ச விஷயந்தான். இது தெரிஞ்சே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தூக்கி போட்டால் அவங்களும் ஆல்ரெடி காத்துக்கிட்டு இருக்காங்க எப்போ என்ன சிக்கும்ன்ட்டு. இப்போ பார்த்தீங்களா, அந்த ரூல்ஸு உங்களுக்கானதே கிடையாது. அதை தூக்கி போட்டு அதில் இப்போ ஜட்ஜு இது பண்ணி நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க, ஓகே. அப்போ பாருங்கள் உங்களை டார்கெட் பண்ணுறாங்களா இல்லையான்ட்டு இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் உங்களுக்கு எதிராக நீங்களே உங்களுக்கு ப்ரூஃபை க்ரியேட் பண்ணி திருப்பி அதை வீடியோவாக போடுறது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு தெரியல.
இதை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி இது கெத்து, இது சூப்பரு அப்படின்னு நினச்சிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் தயாராக இருங்க ஜெயிலுக்கு போகிறதுக்கு, இல்லை ஏதாவது ஒரு கேஸில் மாட்டி ஃபைனை கொடுக்கறதுக்கு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வேலை கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. அந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா வெளியில் போய் டிராஃபிக் இது ஏதாவது ரூல்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஏதாவது பண்ணால் ஒரு ஆயிரம் ரூபா. இந்த கேஸ்லேயே பார்த்தீங்கன்னா மொபைல் இது பண்ணுறது, ஹெட்ஃபோனில் பாட்டு கேட்டு போகிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பிடிச்சா தௌசண்ட் ருபீஸ் ஃபைனாமா, ரெண்டாவது வாட்டி பிடிச்சா பத்தாயிரம் ரூபா ஃபைனாமா. ஸோ அங்கே வாங்குற சேலரியே பதினஞ்சோ பன்னெண்டோ தான் நம்ம பசங்க. அதையும் தூக்கிட்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க வீட்டை? இதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு இல்லை, உட்காந்து அவங்க வேலையை அவன் பார்த்துட்டு அவன் வீட்டை பாருங்க. ஏதாச்சும் வீடியோ பண்ணணும், கிரியேட்டராக மாறணும் அப்படின்னா கத்தி கபடாவை தூக்கிட்டு போயிட்டு ரீல்ஸ் நான் தான் கெத்து நீ தான் கெத்துன்னு சாங்கை போட்டுட்டு ஆடுறது கிடையாதுங்க. போய் உங்கள் வீட்டை காப்பாற்று, அதுதான் கெத்து. அப்புறம் வீடியோ பண்ணணும்னு நினைக்கிறியா, சமுதாயத்துக்கு ஏதாவது உதவிகரமாக ஏதாவது பண்ணு. உன்னால நாலு பேருக்கு உதவி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு வீடியோவை போடு. எங்கேயாவது ஒரு பொருள் கம்மியாக கிடைக்குதுன்னா அதை வீடியோ போடுறாங்கல்ல, அதை பார்த்து நாலு பேர் போய் வாங்குறான்ல, அது மற்றவனுக்கு உபயோகம் உள்ள ஒரு விஷயம், யூட்டிலைஸ் பண்ணிப்பான். இதை பார்த்து இது போவான், அந்த இடத்துல யூட்டிலைஸ் பண்ணிப்பான். ஏதாவது எஜுகேஷன் பேஸ்டாக ஏதாவது போடுறான், இந்த மாதிரி நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவை போடு. நீ கெத்து மோட்டோ விளாக் பண்ணணுன்னா ப்ராப்பர் இதோட பண்ணணும், ஃபுல் ரைடிங் கியர்ஸோட, ஃபுல்லாக கேமராஸ்லாம் இப்போது இங்கே ரூல்ஸில் எப்படின்னு தெரியல, தமிழ்நாட்டில் இன்னும் அதை பேன் பண்ணலைன்னு நினைக்கிறேன். வெளியிலலாம் கேரளாலாம் பேன் பண்ணிட்டாங்க. ஸோ அது மாதிரி ரூல்ஸ்க்கு உட்பட்டு அதுக்குள்ளே என்ன வருமோ அதை மட்டும் பண்ணால் உங்கள் எதுலேயும் சிக்காமல் என்ன வேணாலும் பண்ணலாம். ரூல்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக நம்ம ஒன்று பண்ணிட்டு அதையே தூக்கி வீடியோவாக போட்டு அதை கவர்மெண்ட் ப்ரூஃபாக எடுத்து ஊ மூஞ்சிலேயே தூக்கிட்டு வந்து காட்டி திருப்பி தூக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இதெல்லாம் எதுக்கு? அவங்க தான் டார்கெட் பண்ணுறாங்கன்னு இந்த கேஸை போட்டோடனே தெரியுதா? ஜட்ஜே அதை ரிஜெக்ட் பண்ணுறாருன்னா அப்போ இவங்க அந்த கேஸை போடுறதுக்கு என்ன காரணம் இருக்கணும்னு நீங்களே சொல்லுங்கள். பின்னாடி யாரோ வேலை பார்க்குறாங்கன்னு தெரியுது, ம் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்ட்டு தெரிஞ்சு போட்டால் என்ன? இதில் வேற அவங்களோட ஃபாலோவர்ஸ் இப்படி ஒரு கமெண்ட்டை வேற போட்டுக்கிட்டு தெரியும். இந்த வீடியோலேயே எனக்கும் கீழே கமெண்ட் ஏதாவது வரும், இது தப்பா சரியான்றது வந்து அவன் அவன் மண்டைக்கு தெரியணும். அந்த ஏஜில் நானுமே அப்படி தான் பேசிக்கிட்டு கொண்டுட்டு பஸ்ஸில் தொங்கிட்டு சுற்றின ஆளு தான். எல்லாம் ஒரு ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு அப்புறமா தான் எல்லாருக்கும் புரியும். அடி வாங்க வாங்க தான் புரியும்னு சொல்லுவாங்க. T T F ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் இந்த மாதிரி பண்ணால் எப்படி? அது காரை கை விட்டு ஓட்டுறதுலாம் ம் எல்லாத்தையுமே வீடியோ போடக்கூடாது. ஏதாவது உங்களோட எல்லைக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயந்தான் போடணும், தேவையில்லாத இதெல்லாம். ம் இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு நாலு பேர் தேவையில்லாத இதுவாவான். உங்களை பார்த்து தான் கெட்டு போகிறான்னு கிடையாது. இதை இப்போ இந்த நியூஸ் ஆகி எல்லாருக்கிட்டையும் போக போக என்ன நடக்கும்? ஜெயிலுக்கு போனால் வந்து யார் பொண்ணு தருவா? ஜெயிலுக்கு போனால் யார் வீடு தருவா? ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு உங்களால் போக முடியுதா? உள்ளூர்லேயும் வண்டி ஓட்ட முடியல. இவ்வளோ விஷயம் இதில் அடங்கியிருக்கு. ஒரு ஒரு சின்ன ஒரு இளைஞனோட வாழ்க்கையே மொத்தம் கேள்விக்குறியாக்கி விட்டு போயிடுவாங்க.
காசு மட்டும்தான் இருக்கும் கடைசியில், எதுவுமே இருக்காது. பாருங்க, உங்கள் அம்மா வெளியில் வந்தப்போ ப்ரெஸ்ஸு உங்களை சுற்றி வரும்போது உங்களை விடவே இல்லை. அவ்வளோ பாசம், புள்ள திருப்பி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிடுவானோ அப்படின்ட்டு கூட்டு போகிறாங்க. நீங்கள் விலக்கி விட்டுட்டு போய் அங்கே ப்ரெஸ் கிட்ட திருப்பியும் நான் ஏதோ பேசுகிறீங்க. ஸோ அவங்களுக்கு அவ்வளோ பயம் இருக்குது. அவங்கள காப்பாற்றுங்க ஃபஸ்ட்டு. பிஸ்னஸ் பண்ணுறீங்க எல்லாம் சூப்பர் தான், ஆனால் அடுத்தடுத்த நியூஸ் இதை பற்றி வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? எது குட்டு எது பேடுன்னு சொல்லிட்டு பார்த்து பண்ணணும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில். சரி, ஓகே, நான் வந்து இதை தான் வந்து சொல்ல வந்தேன். ஆக்சுவலாக அவங்களும் உங்களை டார்கெட் பண்ணுறாங்கன்னு தெரியுது, நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடக்கூடாது. ஏதோ ஆயிருச்சு, ஓகே. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ்க்கு அகேன்ஸ்டாக நடக்கிற எந்த ஒரு விஷயமும் யாருமே பண்ணாதீங்க. இதுதான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கான காரணமே, இந்த வீடியோ பேசுனதுக்கான காரணமே இதுதான். ரூல்ஸ்க்கு அகேன்ஸ்டாக எதுவும் பண்ணாதீங்க. பண்ணால் நீங்கள் வீடியோவை போட்டு அது திருப்பியும் போய் வீடியோ அந்த பண்ணுற ஒரு விஷயத்தை தூக்கி வீடியோ வேறு எடுத்து போட்டு தேவையில்லாத விஷயம் இதெல்லாம். ஓகே, இதோட நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.